Hi viewers, நம்ம ஆன்மீக பயணம் முடிஞ்சு கோயிலெலாம் எல்லாம் போய் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா Mayapuri wax museum. Wax museum பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆகிடுச்சு. கோவாவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, லண்டனில் இருக்குது, கல்கட்டாவில் இருக்குது, இப்போ இங்கேயும் இருக்குது. வாங்க, யார் யாரோட வேக்ஸில் வந்துட்டு செஞ்ச சிலைலாம் உள்ளே இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 120 பர் ஹெட்டு, அஃபோர்டபுளாக தான் இருக்குது. போய் எல்லாம் வந்து ஃபோட்டோஸ்க்கும் வீடியோஸ்க்குமே வந்துட்டு அது ஒர்த்து தான் அந்த அமௌண்ட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடித்த சுப்ரபாதம் பாடின சிங்கர் MS Subbulakshmi அம்மா அவங்க தான். அப்படியே தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். அவங்க எப்படி வந்து உட்காந்து அந்த வீணை வாசிச்சே பாடுவாங்களோ அதே மாதிரி இருந்துச்சு. எங்கிட்டது பார்த்தீங்கன்னா ஜாக் ஸ்பாரோ. அப்படியே வந்து வந்தீங்கன்னா நம்ம மதர் தெரசா. மதர் தெரசாவோட டிவினோட கனெக்ஷன் நல்லா இருக்குது. அமிதாப் பச்சன் சார், நம்ம தளபதி வந்துட்டார் பார்த்தீங்களா? அப்படியே நேராக நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். வேக்ஸ் சிலை மாதிரியே தெரியல. ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா அர்னால்டு நிற்கிறாரு. டெர்மினேட்டர்லாம் இவரதை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. ஒபாமா, நம்ம அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க, நேரு இருக்காங்க, மன்மோகன் சிங் இருக்காங்க. நடுவில் ஒருத்தர் க்ரீன் ஷர்ட் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் வேக்சின்லாம் உண்மையான மனுஷன், நீங்கள் வேக்சின் நினச்சிக்காதீங்க. மைக்கேல் ஜாக்சன், நம்ம ஷாருக் கான். சரி நிற்க சொன்னாங்களேன்ட்டு நம்ம ஷாருக் கானோன்னு நின்னேன், இல்லை நம்ம தளபதியோடு தான் நின்றுருப்பேன். இங்கே பார்த்தீங்களா அயன்மேன். நம்ம மூளைக்கே வாத்தியார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், the most, இவர் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியம், காந்தி தாத்தா. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர், ஜனகன மனகன சாங் வந்துட்டு எழுதினவர். காந்தி தாத்தாவோட அந்த வந்து நெய்யற அந்த மிஷினை வந்து டிவின் ஒரு வழி பண்ணிட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச இவரோட கிளிப் நிறையா பார்ப்பேன், சார்லி சாப்ளின். அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா 3D painting இதெல்லாம். இங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸ் கவர் பண்ணால் சூப்பராக இருக்குது. நாங்களும் சில பல ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதை ஃப்ரேம் போடுற அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அங்கேயே வந்து உமன் எம்ப்ளாயி இருக்காங்க, அவங்களே சொல்கிறாங்க, கொடுங்க நாங்கள் எடுத்து தரோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான்.